அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். நான் எழுதிய முள் என்கிற சிறுகதையைத்தான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த கதை 2009ஆம் ஆண்டு நெய்வேலி புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்ட சிறுகதை தொகுப்பில் வெளிவந்ததாகும். இந்த கதைவனத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். முள் சிறுகதை. கிட்டத்தட்ட எல்லா சாமான்களையும் ஒரு வழியாக ஒதுக்கி வைத்தாகிவிட்டது. துணிமணிகளை எல்லாம் வண்ணான் கட்டாக கட்டி வைத்து விட்டார்கள். வண்டி வந்தால் ஏற்ற வேண்டியதுதான் பாக்கி. எல்லா பொருட்களையும் கட்டி ஒதுக்கி வைப்பது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. போகிற வீட்டில் அதையெல்லாம் அதது அதற்குரிய இடத்தில் வைப்பதுதான் பெரிய பாடாகும். எப்படியும் ஒரு வாரம் பிடிக்கும். நினைத்து பார்ப்பதற்கே மலைப்பாக இருந்தது செல்வத்துக்கு. இப்பொழுது வேறு வீடு போக வேண்டிய அவசியமே ஒன்றும் இல்லை. இருக்கிற வீட்டில் நிம்மதி இல்லை. ஊழ்வினை உறுத்தும் என்பார்களே, அதுபோல அவன் செய்த வினை அவனை உறுத்தியது. யாரிடமாவது சொல்லி ஆறுதல் பெறுவது கூட வழி இல்லை. ஏனென்றால் அவன் செய்த காரியம் அப்படி. அதனால்தான் அவன் மனைவியிடம் கூட சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளேயே புழுங்கி சாகிறான். கண்களை மூடினால் உறக்கமில்லை. மீறி மூடினால் உள்ளேயே வந்து சம்மணம் போட்டு உட்கார்ந்து கொள்கிறாள். ஏமாமா இப்படி செஞ்ச, ஏமாமா இப்படி செஞ்ச என்று கேட்டு கேட்டு உலுப்பி எடுக்கிறாள். மூளைக்குள் கடப்பாறையை விட்டு குடைவது போல ஒரே குடைச்சல், வலி, எரிச்சல். அசதியில் மீறி தூங்கிவிட்டால் கனவிலும் வந்து நீங்களா மாமா இப்படி செஞ்சீங்க என்று கண்ணீர் வடிய கேட்கிறாள். பைத்தியம் பிடித்து விடும் போல் இருந்தது. அவள் நின்ற இடம், உட்கார்ந்த இடம், ஓடிய இடம் எல்லாம் கொலுசு சத்தமும் சிரிப்பு சத்தமுமாய் இதற்கு மேல் இந்த வீட்டில் இருக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்த பிறகுதான் இந்த ஏற்பாடு. 15 வருடம் ஆகிறது செல்வம் இந்த வீட்டிற்கு வந்து. 3 வருடத்துக்கு முன்புதான் மேல் வீட்டிற்கு அவர் வந்தார்கள். அந்த முதல் நாள் நன்றாக நினைவில் இருந்தது செல்வத்துக்கு. முன்னறையில் உட்கார்ந்து ஏதோ எழுதி கொண்டிருந்தான். வணக்கம் மாமா என்று கையெடுத்து கும்பிட்டவளாய் பெரிய மனுஷி போல எவ்வித தயக்கமுமின்றி உள்ளே வந்தாள். படக்கென்று அவனும் பதிலுக்கு எழுந்து கும்பிட்டு கொண்டே வாங்க வாங்கக்கா வாங்க என்று வரவேற்றான். அவன் எப்பொழுதும் வயதில் குறைந்த பெண்களை அக்கா என்றுதான் செல்லமாக அழைப்பான். என் பேரு செல்வி மாமா. நாங்கள் தான் மேல் வீட்டுக்கு புதுசாக குடி வந்திருக்கோம். நான் 8ஆம் கிளாஸ் படிக்கிறேன். எங்கள் அப்பா ஜவுளி கடையில் வேலை செய்கிறாரு என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். 12-13 வயது இருக்கும். பாவாடை சட்டை அணிந்திருந்தாள். நங்கென கோவில் மணி மாதிரி குரல். ஒரு இடத்தில் நிற்காமல் துரு துருவென அலையும் கண்கள். வெள்ளை வெளையரென பளிச்சென்று குட்டி குட்டி பற்கள். கருப்பும் இல்லாத சிவப்பும் இல்லாத ஒரு நிறம். சின்னஞ்சிறிய பெண் தன்னை நாகரிகமாக அறிமுகப்படுத்திக் கொள்ளும் அழகை பார்த்து அசந்து போய்விட்டான். அந்த நிமிடமே பச்சக்கென்று மனதில் செல்வி உட்கார்ந்து கொண்டாள். அவனும் பதிலுக்கு வீட்டிற்குள் வேலையாய் இருந்த தன் மனைவியை அழைத்து, இவதான் என் பொண்டாட்டி கமலா அப்புறம் எங்க குட்டி பாப்பா வெண்ணிலா பள்ளிக்கூடம் போயிருக்கா என்று அறிமுகப்படுத்தினான். 5-6 நாட்களாயும் செல்வியின் அப்பாவையோ அம்மாவையோ நேரடியாக சந்திக்கின்ற வாய்ப்பு கிட்டவே இல்லை. ஒரு நாள் மேல் வீட்டில் ஒரே கூச்சல், அழுகிற சத்தம். செல்வியைத்தான் அவளுடைய அப்பா போட்டு அடித்து கொண்டிருந்தார். வலி பொறுக்க முடியாமல் அவள் மாடியிலிருந்து கீழே ஓடி வந்து கலவரத்துடன் நிற்கும் செல்வத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டாள். பின்னாலேயே இறங்கி வந்த அவளுடைய அப்பா, நீங்க நகருங்க சார், அவளை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். அவரை தடுத்து நிறுத்திய செல்வம், விடுங்க சார், பொம்பளை பிள்ளைய போய் கை நீட்டி அடிச்சுக்கிட்டு என்றான். முதல்ல அவ வாங்கி கொடுத்த புஸ்தகத்தை படிச்சிட்டாளான்னு கேளுங்க, அதை படிச்சு முடிக்காம இன்னும் புஸ்தகம் வேணுமா புஸ்தகம் என்றார் பல்லை கடித்து கொண்டே. பிறகுதான் செல்வத்திற்கு விளங்கியது, அவர் வாங்கி தந்தது டிக்ஷனரி என்றும் அவள் கேட்டுக்கொண்டிருப்பது பாட புத்தகங்கள் என்றும். அவளுடைய அறியாமையை நினைத்து வேதனைப்படுவதா சிரிப்பதா என்றே தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது. எப்படியும் படித்தே ஆக வேண்டும் என்று நினைத்து போராடும் செல்வியை நினைத்து பெருமைப்பட்டு கொண்டான். அவளிடம் விபரமாக எடுத்துச் சொல்லி அவளை படிக்க வைத்து விட வேண்டும் என்று மட்டும் முடிவு செய்து கொண்டான். அதிலிருந்து அவளுடைய பிறந்த நாள் அது இது என்று ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து புத்தகமோ நோட்டோ ஏதாவது ஒன்றை அவளுக்கு பயன்படும் விதமாக வாங்கி கொடுத்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு வருடமும் நெய்வேலி புத்தக கண்காட்சிக்கு அழைத்து சென்று அவளுக்கு தேவையானவற்றையெல்லாம் வாங்கி கொடுத்தான். செல்வத்தை விட கமலாவிடம்தான் செல்விக்கு அதிக ஒட்டுதல். பள்ளிக்கூடம் விட்டு வந்தவுடனேயே நேராக கமலாவிடம்தான் வருவாள். என்னக்கா சமையல் நடக்குதா? மாமாவுக்கு நீங்க இப்படி வக்கனே ஆக்கி ஆக்கி போறதுனாலதான் பெருத்துக்கிட்டே போறாரு, அகப்பையை கொஞ்சம் குறைங்க என்று அமைதியாக படித்து கொண்டிருக்கும் செல்வத்தை வம்புக்கிழுப்பாள். அவளாகவே ஒரு வேலையை வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொள்வாள். பாத்திரம் பண்டம் தேய்க்காமல் கிடந்தால் தேய்த்து வைப்பாள். காய்கறிகள் நறுக்கி கொண்டிருந்தால் பிடுங்கி அவள் செய்வாள். பள்ளிக்கூடம் விட்டு வரும் வெண்ணிலாவுக்கு கைகால் முகம் கழுவி விட்டு வேறு உடை மாற்றி அலங்காரம் செய்து அழகு பார்ப்பாள். அவளும் செல்வியிடம் அட்டையாய் ஒட்டி கொண்டாள். வெளியூருக்கு போவதென்றால் செல்வியை செல்வத்தின் வீட்டில் விட்டுவிட்டு போவதும், செல்வம் ஊருக்கு போகும்போது வெண்ணிலாவை செல்வியின் வீட்டில் விட்டுவிட்டு போவதும் வாடிக்கையாகிவிட்டது. கமலா, கல்யாணத்துக்கு போகணும், உன் செயினை கொஞ்சம் கூட வந்து தர்றேன் என்று செல்வியின் அம்மாவும், கொல்லிக்கு உரம் போடணும் சார், அவசரமா ஒரு 5000 ரூபாய் இருந்தால் கொஞ்சம் கொடுங்க, அடுத்த மாசம் கொடுத்துட்றேன் என ஏதாவது ஒன்றிற்காக பணம் காசு கொடுக்கல் வாங்கல் நடந்து கொண்டேதான் இருந்தது. செல்வி வயதுக்கு வந்து விட்டாள். விசேஷம் வைத்தார்கள். தாய்மாமன் இல்லாத குறையை செல்வம்தான் தீர்த்து வைத்தான். காஞ்சிபுரம் பட்டெடுத்து மேலதாளத்துடன் கொண்டு வந்து அமர்க்களப்படுத்தி விட்டான். அவர்களின் சொந்த பந்தங்கள் எல்லாம் அசந்து போய் மூக்கில் விரல் வைத்தனர். இவ்வாறு இனிமையாக ஓடிக்கொண்டிருந்த நட்பு சக்கரத்தில் தான் அன்று ஒரு நாள் விரிசல் விழுந்தது. வழக்கம் போல் ஏதோ விசேஷத்திற்கு செயினை கடனாக கேட்டாள் செல்வியின் அம்மா.
நகை அடமானத்தில் இருக்கிறது என்று சொன்ன கமலாவின் வார்த்தையை நம்பவில்லை. படக்கென்று முகத்தை திருப்பிக் கொண்டு கோபத்துடன் சென்று விட்டார். அதிலிருந்துதான் சிக்கல் ஆரம்பமானது. செல்வியை கீழேயே வரவிடாமல் தடுத்தது. வெண்ணிலா மேலே போனால் வேண்டுமென்றே அளவைத்து அனுப்புவது, வெளியில் நிற்கும்போது சாடை மாடையாக திட்டுவது என தொடர்ந்தது. இவை எல்லாவற்றுக்கும் கூட கோபம் வரவில்லை செல்வத்துக்கு. ஒரு நாள் வெண்ணிலா வாசலில் உட்கார்ந்து விளையாடி கொண்டிருந்தாள். திடீரென்று ஒரு செம்பு தண்ணீரை அவள் மேல் வேண்டுமென்றே மேலிருந்து ஊற்றி விட்டார்கள். பிள்ளை அரண்டு அலறியே விட்டது. அதை பார்த்ததும் தான் செல்வம் கோபத்தோடு சண்டைக்கே போய்விட்டான். தெருவில் எல்லோரும் வேடிக்கை பார்த்தார்கள். பகை நெருப்பு அதன் பிறகுதான் வேக வேகமாக கனகனவென்று எரியத் தொடங்கியது. மேலிருந்து கீழே எச்சில் துப்புவது, தொட்டில் உள்ள செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது மாதிரி கீழே நிற்கும் இவர்கள் மீது தண்ணீர் ஊற்றுவது என வெளியில் சொல்ல முடியாத பல தொல்லைகள். பாசமாய் பிரியமாய் இருந்த செல்வி கூட இவர்களை பார்த்தால் காரி துப்பத் தொடங்கினாள். அதற்கு பிறகுதான் செல்வத்தின் மனதிற்குள்ளும் வஞ்சம் புக ஆரம்பித்தது. எப்படியாக பழிவாங்க வேண்டும், அது காலமெல்லாம் ஆறாத வடுவாக அவர்களை வாட்டி வதைக்க வேண்டும் எனவும் எண்ணினான். பல நாள் யோசனைக்கு பிறகுதான் அந்த முடிவுக்கு வந்தான். தவறி கூட அதை தன் மனைவியிடம் கூறவில்லை. அவளுக்கு தெரிந்தால் அவனது கீழ்த்தரமான செய்கையை நினைத்து மிகவும் வருத்தப்படுவாள் என்று எண்ணி அவளுக்கு தெரியாமலேயே மறைத்து விட்டான். செல்விக்கு எழுதுவது மாதிரி ஒரு மொட்டை கடிதத்தை கையெழுத்து மாற்றி எழுதினான். என்னுயிர் காதலி செல்விக்கு உன் அன்பு காதலன் மணி எழுதி கொள்வது. உன் வயிற்றில் வளரும் குழந்தையை பற்றி கவலைப்படாதே. அது வெளியில் தெரிவதற்கு முன் நாம் பேசி கொண்டபடி திருமணம் செய்து கொள்ளலாம். அதற்கு பிறகு என்னை கீழ் சாதிக்காரன் என்று ஒதுக்க முடியாது. எனவே இது பற்றி நாம் அவசரமாக ஒரு முடிவு எடுக்க வேண்டும். எனவே பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது நாம் வழக்கமாக சந்திக்கும் இடத்தில் நிற்கவும், மற்றவை நேரில். எழுதி அஞ்சல் செய்துவிட்டு வந்துவிட்டானே ஒழிய நெஞ்சு குழி படக் படக்கென்று அடித்தது. தவறு செய்து விட்டோமோ, கொஞ்சம் பொறுத்து போயிருக்கலாமோ, இதனால் நடக்கப் போகும் நிகழ்வுகளை அவனால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. அப்புறம் ஒரு வழியாய் இனி நாம் என்ன செய்தாலும் நடப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எது எப்படி இருந்தாலும் இன்னும் 2-3 நாட்களில் தெரிந்துவிடும். என்ன நடக்கிறதோ நடக்கட்டும் என்று விட்டுவிட்டான். 2 நாள் என்பது 3 நாள் 4 நாள் ஆனது. மேல் வீட்டிலிருந்து எந்த சலனமும் இல்லை. எடுத்த முயற்சி வீணாகிவிட்டதோ, அது ஒரு வகையில் நல்லதுதான் எனவும் கூட நினைத்து கொண்டான். ஒரு நாள் விடியற்காலை நேரம். ஐயோ அம்மா, செல்வி, என் தங்கம், பாதகத்தி என அலறல் சத்தம். திடுக்கிட்டு எழுந்தான் செல்வம். பாதகத்தி, இப்படி பண்ணிட்டியம்மா. அழுகை, அலறல், கூக்குரல், கூட்டம் கூடிவிட்டது. செல்வத்திற்கு மேலே சென்று பார்ப்பதற்கு தயக்கம். தெருவில் இருந்த ஆட்கள் எல்லாம் திமு திமு என மேலே ஏறி பார்ப்பதும் கவலையுடன் இறங்குவதுமாய் இருந்தனர். செல்வமும் மேலே ஏறி கூட்டத்தோடு கூட்டமாய் ஜன்னல் வழியே பார்த்தான். அதிர்ச்சியில் உறைந்து விட்டான். கண்கள் இரண்டும் பிதுங்கி நாக்கு வெளியில் தள்ளிய நிலையில் வாடிய பூங்கொத்தாய் செல்வி தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தாள்.
செல்வத்தின் கண்களில் மாலை மாலையாக கண்ணீர், கை கால்களில் நடுக்கம், இதயத்தை யாரோ கசக்கி பிசைவது மாதிரி வலி. வீட்டுக்குள்ளே ஓடி வந்து தலையில் மடேர் மடேர் என்று அடித்துக்கொண்டு ஓ என்று வாய்விட்டு அழுதான். அவன் எழுதிய கடிதம் இவ்வளவு பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும் என்று கனவிலும் கூட நினைக்கவில்லை. மனசை காயப்படுத்தட்டுமே என விளையாட்டாய் நினைத்தது இப்படி வினையாகி விட்டதே, பச்சை மண்ணை பழிவாங்கி விட்டதே. நான் செய்த காரியத்தை கமலாவிடம் சொன்னால் என்ன மன்னிப்பாளா? கட்டாயம் மன்னிக்க மாட்டாள். வேண்டாம் வேண்டாம், சொல்லவே வேண்டாம், எனக்குள்ளேயே இருக்கட்டும் என்ற நினைப்புடன் அந்த ஆழகால விஷத்தை உள்ளுக்குள்ளேயே அடக்கி கொண்டான். அன்றையிலிருந்து இன்று வரை அவனுக்கு சரியான தூக்கம் இல்லை, சரியான ஆகாரம் இல்லை. நடைபிணமாய் அலைந்து கொண்டிருந்தான். தூக்கத்திலிருந்து திடீரென்று விழித்தெழுந்து வெகுநேரம் எங்கேயோ வெறித்து பார்த்தபடி உட்கார்ந்திருந்தான். மகளை பறிகொடுத்தவர் கூட கிட்டத்தட்ட சராசரி வாழ்க்கைக்கு வந்து விட்டார்கள். செல்வம்தான் பித்து பிடித்தது போல் ஆகிவிட்டான். கமலாதான் ஒரு நாள் சொன்னாள், ஏங்க நாம வேணும்னா வேற வீட்டுக்கு போயிடலாமா? இங்கிருந்து அந்த புள்ள ஞாபகம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இடம் மாறினா எல்லாம் சரியா போயிரும்னு நினைக்கிறேன் என்று அவள் சொன்னதும் செல்வத்துக்கு அந்த யோசனை சரியென்றே பற்றது. அதன் பின்னர் தான் வீடு மாறுகிற ஏற்பாடே. வாசலில் வண்டி வந்து நின்று 4-5 முறை ஒலி எழுப்பிய பிறகுதான் சுய நினைவுக்கே வந்தான் செல்வம். வண்டியிலிருந்து இறங்கிய ஆட்கள் பொருட்களை எல்லாம் வேக வேகமாக வண்டியில் ஏற்றினார்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடமெல்லாம் சொல்லிவிட்டு கமலாவும் செல்வமும் வண்டியில் ஏறினார்கள். வண்டி நகரத் தொடங்கியதும் செல்வம் மட்டும் மெதுவாக மேல் வீட்டை திரும்பி பார்த்தான். வெறுமையாக காட்சியளித்தது. அவன் கண்களில் கண்ணீர் குளமாக தேங்கியிருந்தது. நன்றி, வணக்கம்.